Hello friends, welcome to so happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இந்த முட்டி வலி, முழங்கால் வலியெல்லாம் போக்கக்கூடிய இந்த Mudakkathan Keerai வச்சு Dosa எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுதாங்க Mudakkathan Keerai. இந்த மாதிரி பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது 4 பேருக்கு உண்டான அளவு சொல்கிறேன். நான் மாவு அதே மாதிரி Dosa மாவு கரைச்சி எடுத்திருக்கேன். வரமிளகா 2, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ வாங்க மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட நல்லா நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கீரையை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றி அரைக்க மாட்டேங்க எப்போவுமே. மாவு கொஞ்சமாக நான் கலந்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாவை சேர்த்திட்டு நான் அரைப்பேன். ஏன்னா தண்ணி ஊற்றினா இன்னும் கொஞ்சம் மாவு தண்ணி மாதிரி ஆகிடும். நான் ஏற்கனவே Dosa மாவு கரைச்சி வச்சுக்கிறதுனால. பாருங்கள், நல்லா நைஸாக பேஸ்ட் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதில் சேர்த்திக்கலாங்க மாவில். நான் வந்து மாவு வந்து ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, அதனால் வந்து தேவையான அளவில் மட்டும் மாவில் கலந்துக்கோங்க. அதிகமாக மாவில் கலந்துட்டு அதை தூக்கி ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க வேண்டாம். இப்போ கொஞ்சமாக மிக்சிக்குள்ள தண்ணி கொஞ்சமாக கலந்து விட்டு சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விட்டு பாருங்கள். நான் ஏற்கனவே உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் மாவுக்கு. இருந்தாலும் உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டா நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம Dosa சுட்டு எடுக்க வேண்டியது தாங்க பாக்கி. வாங்க எப்படி Dosa சுடலாம்? நம்ம நார்மலாக Dosa சுடுற மாதிரி தாங்க. நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த மாவு கரைக்கிறதுக்குள்ளே அடுப்பை பற்ற வச்சு Dosa தவா வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி, கார சட்னி, இந்த சுண்டக்காய் சட்னி, பிரண்டை சட்னி, இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். எதுவும் இல்லைனாலும் Dosa சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக வெறும் வாயிலே நீங்கள் Dosa சாப்பிட்லாம். ஏன்னா இதில் மிளகு சீரகம் எல்லாம் சேர்த்திருக்கோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இல்லைன்னா நெய் சேர்த்திக்கலாம். எப்போவுமே நல்லெண்ணெய் நெய்ன்னு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகமாக சேர்த்த வேண்டாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்திக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா திருப்பி போட்டு நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி எடுத்துருங்க. நல்லா சூப்பரான அருமையான நம்மளுடைய Mudakkathan Keerai Dosa ரெடிங்க. இப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணும்ல, அதுக்கு பாருங்கள் இந்த ஐடியா. இதுதாங்க மினி Dosa. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மினி Dosa ஊற்றி கொடுத்தோம்னா பிள்ளைங்க விரும்பி டக்கு டக்குன்னு எத்தனை Dosa சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. அதே ஒரே ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஒரு தோசையை ஊற்றுறோம். ஆனால் இந்த மாதிரி ஊற்றினோம்னா குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பிள்ளைங்க கணக்கு இல்லாமல் சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா Healthy யாகவும் இருக்குங்க. Mudakkathan Keerai Dosa பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும் தானே. சூப் வச்சு கொடுத்தா குடிக்க மாட்டாங்க ஒரு சில குழந்தைங்க. ஆனால் இந்த மாதிரி தோசையாக சுட்டு கொடுக்கும்போது அப்படியே பிச்சு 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 சாப்பிடணும்னு அவசியம் இல்லாமல் அப்படியே குட்டி குட்டியாக இருக்கிறதுனால எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. நான் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் Recipe யாக சின்ன பிள்ளைங்களா இருக்கும் போது இந்த மாதிரி தாங்க செஞ்சு கொடுப்பேன் எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம்.
ஒரு சிலர் வந்து குழந்தைங்க சாப்பிடலன்னு வருத்தப்படுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா திருப்பி போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. மினி Dosa யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். நானே ஒரு சில வேளை குட்டி குட்டியாக தோசையை சுட்டேன்னா அப்படியே எடுத்து ரெண்டு ரெண்டாக வாயில போட்டுக்குவேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா Healthy யான அருமையான நம்மளுடைய Mudakkathan Keerai Dosa ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க.